நமது புராணம். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் பூஜகர் வேத கங்காஜடேச குருக்கள் பணிவான வணக்கங்கள். ஒரு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதாவது ஒரு கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்னா அதில் என்னென்னலாம் பண்ணுறாங்க, அது என்னென்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. கும்பாபிஷேகம் அப்படின்னா யாகசாலை அமைச்சு அதில் கும்பம் இந்த கலசம்லாம் வச்சு மந்திர ஜபங்கள்லாம் பண்ணி கும்பத்தில் இறை சக்தியை வரவழைச்சி அந்த பூஜிக்கப்பட்ட புனித நீரை கொண்டு கோயிலில் விமானம், மூலவர் மற்றும் எல்லா தெய்வத்துக்கும் நம்ம இது பண்ணுறது, அதான் கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்தில் நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்று ஆவர்த்தனம் அப்படின்னா புதிதாக நூதன புதுசாக ஒரு கோயிலை எழுப்பி பண்ணுறது. அடுத்தது அனாவர்த்தனம் அப்படின்னா கடல் அரிச்சோ ஒரு ஆறு இதெல்லாம் அதனால் சிதிலமடைஞ்சு கொஞ்ச நாள் பூஜை இல்லாமல் இருந்த கோயிலை திருப்பி புதுப்பிச்சு அதுமாதிரி பண்ணுறதுக்கு. அடுத்தது புனராவர்த்தனம். புனராவர்த்தனம்னா முற்றிலுமாக புதுப்பித்தல், அது வந்து புனராவர்த்தனம். ஜீரணோத்தாரணம், பழைய கோயிலில் குறையெல்லாம் அப்படியே அகற்றி இது பண்ணிவிட்டு அதை புதுப்பித்தல், கிட்டத்தட்ட முழுவதுமாக புதுப்பித்தல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அப்படின்னா இருக்கிற அந்த இடத்த வந்து சரியில்லாமல் இருந்தாக்க அதை இருக்கிறத அப்படியே மாற்றி புதுசாக அப்படியே புதுப்பிக்கிறது, மாறுபட்ட ஒரு அமைப்பு புதுச்சு இது பண்ணுறது, அதுக்கு பேர் புனராவர்த்தன ஜீரணோர்தான. அஷ்டபந்தன அப்படின்னா அந்த எட்டு விதமான மூலிகை பொருளை வச்சு பண்ணுற அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். இதில் முதல்ல அனுக்ஞை அப்படின்னு பண்ணுவாங்க. அனுக்ஞைனா அனுமதி பெறுதல். விநாயகர் பெருமானை வேண்டிட்டு அந்த கிராமத்தில் உள்ள அந்த மூலஸ்தான தெய்வத்தையே வேண்டிட்டு எல்லா பெரியவங்கள்ட்டையும் அனுமதி கேட்டு இந்த காரியத்தை பண்ணுறோம் அப்படின்ட்டு அனுமதி பெறுதல், அதுதான் அனுக்ஞை அப்படின்னு அனுக்ஞை. அடுத்தது விக்னேஸ்வர பூஜை. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கி எந்த இடையூறும் இல்லாமல் இந்த காரியத்தெல்லாம் நடந்து நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு விநாயகர் பெருமானை வேண்டிக் கொள்ளுதல். அடுத்தது சுத்தி புண்ணியாக வாஜனம் அப்படின்னு வருண பூஜை பண்ணுவாங்க. கலசத்தில் வருண பூஜையெல்லாம் பண்ணி இது பண்ணி எந்த தோஷங்கள் இதெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும். அந்த ஜலத்தை எடுத்து எல்லா இதுக்கும் புரோஷிச்சு புண்ணிய சுத்தியாக புண்ணியாகம் பண்ணி அந்த இருக்கிற திரவியங்கள் அந்த இடம் எல்லா இடத்தையும் புரோக்ஷணம் பண்ணுறது சுத்தி புண்ணியாக வாஜனம். அடுத்தது அப்புறம் சங்கல்பம். சங்கல்பங்கிறது வந்து நம்ம கிராமத்துக்கும் கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாருக்கும் சுபிக்ஷமாக என்றைக்கு நல்லா இருக்கணும், வறுமையெல்லாம் நீங்கி நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நமக்கு எப்போதுமே கூட இருந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சுவாமியை வேண்டிட்டு சங்கல்பம் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிற சங்கல்பம் பண்ணிட்டு காரியத்தை ஆரம்பிக்கிறது சங்கல்பம். அடுத்தது வந்து கிராம சாந்தி. அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் வறுமையெல்லாம் நீங்கி கஷ்டங்கள்லாம் நீங்கி உரிய நேரத்தில் மழை பெஞ்சு எல்லாரும் சுபிக்ஷமாக இருக்க அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு வேண்டிட்டு கிராமத்துக்காக சாந்தி பண்ணுறது கிராம சாந்தி. அடுத்தது பிரவேச பலி. பிரவேச பலினா எட்டு திக்கு, கிழக்கே இந்திரன், அடுத்தது அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், எட்டு திக்குகள் உள்ள தேவரை பூஜித்து இந்த கோயில் சுவாமியை இங்கே இது பண்ணி வரப்போகிறா அனுக்கு அதுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகிறோம், அதனால் நீங்கள் எட்டு திக்குலேயும் அங்கங்கே இருந்துட்டு துஷ்ட கிரகங்கள்லாம் எதுவும் இங்கே வராமல் உங்களோட காற்று எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும், நீங்கள் தான் இருந்து எனக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த எட்டு தெய்வங்களுக்கும் உள்ள பூஜையெல்லாம் பண்ணி அவளை திருப்திப்படுத்துதல். அடுத்தது ரக்ஷோகண ஹோமம். சுவாமி ஆலயத்தில் ஸ்தாபி ஸ்தாபிக்கிற வரலையும் எந்த இதுவும் இல்லாமல் கா ஒரு பாதுகாப்புக்காக பண்ணுற ஹோமம் ஹோமம் தான் ரக்ஷோண ரக்ஷோக்ண ஹோமம் அப்படின்னு. அடுத்தது அப்புறம் வாஸ்து சாந்தி. வாஸ்து சாந்தியை வந்து பூமி முதல் கொண்டு சகல விதமான தோஷ நிவர்த்திக்காகவும், அடுத்தது வாஸ்து புருஷனால் கும்பாபிஷேக கிரியைகளுக்கு எவ்வித தடங்களும் வராமல் இருக்கிறதுக்கும் அந்த வாஸ்து ஐம்பத்து மூணு விதமான தேவதைகளுக்கு பூஜை பண்ணி பலி கொடுத்து அந்த வாஸ்து புருஷனை திருப்திப்படுத்துறது, அதான் வாஸ்து சாந்தி. அடுத்து மிர்த் சங்கிரகணம். மிர்த்னா மண் மண் சங்கிரகணம் எடுத்தல், மண் எடுத்தல். அது ஒரு புனிதமான இடத்துலேருந்து பூஜை பண்ணி அந்த இடத்துல பூஜை பண்ணி அந்த இடத்துல கொஞ்சம் தோண்டி மண் எடுக்கிறோமா, பூமாதேவிட்ட அனுகிரகம் வாங்கிட்டு அங்கே கொஞ்சம் பால்லாம் இது பண்ணி இதெல்லாம் பண்ணிவிட்டு அங்கே மண் கொஞ்சம் அங்கேருந்து பூஜை பண்ணி எடுத்துட்டு அதை நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுற யாகசாலைக்கு அந்த மண் கொண்டு வர்றது மிருத் சங்கிரகணம். இங்கே இடத்துல வந்து அங்குர ஆர்ப்பணம், அந்த பாலிகையெல்லாம் அந்த மண்ணை செலுத்தி அதில் வந்து முளை முளையிடுதல், அதை விதையெல்லாம் விதை இதெல்லாம் போட்டு அதை முளை வைக்க வைக்கிறது, அதுதான் அங்குரார்ப்பணம். அடுத்தது அது வரலையே முடிஞ்ச உடனே அடுத்தது ரக்ஷாபந்தனம்னு காப்பு கட்டுதல். அந்த ஹோமம் பண்ணுற சிவாச்சாரியர்கள் மற்றும் அங்கே அங்கே இருந்து கூட இருந்து இது பண்ணுற கோவில் நிர்வாகத்தில் உள்ளவங்க, கைங்கரியம் பண்ணுறவங்க எல்லாருக்கும் கையில் காப்பு கட்டுதல். காப்பு கட்டுதல்னால் அதில் ஆரம்பிச்சதுன்னா கங்கணம் கட்டுக்கிறது, அது வந்து என்ன கும்பாபிஷேகத்துக்காக பண்ணுறோம். கும்பாபிஷேகம் முடிய வரலையும் அந்த காப்பு கயிறோட ரொம்ப சுத்தமாகவும் எங்கேயும் வெளியில் தூரத்துக்கெல்லாம் எங்கேயும் போகாமல் அங்கே அந்த இடத்துலையே இருந்தபடி சாந்தமாக எந்த வித கோபமும் இதுவும் இல்லாமல் ரொம்ப சாந்தமாக. இப்போ சொல்லுவாங்களே, ஐப்ப மாலைக்கு மாலை மலைக்கு மாலை போட்டுட்டாக்க அப்போ கோபமே இருக்காது, மலை மாலை கட்டுற வரலையும் ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. அதுவே காப்பு கட்டினவுடனே அதே மாதிரி சாந்த முகத்தோட புன்சிரிப்போடு அந்த காரியத்தை செய்யணும். அதான் காப்பு கட்டுகிறது. அதே மாதிரி உள்ளவங்க தான் காப்பு கட்டிக்கணும். காப்பு கட்டின்னு அந்த காரியத்தை சிறப்பாக கிட்டவே இருந்து பண்ணுறது.
அடுத்தது கும்ப அலங்காரம். கும்ப அலங்காரம்னா அந்த கும்பம் வச்சுருக்கா, கும்பத்துக்கு வந்து நூல்லாம் சுற்றி சந்தன குங்குமம்லாம் வச்சு அதுக்கு வஸ்திரம்லாம் சாத்தி அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சாமி எழுந்தருளக்கூடிய அந்த கும்பத்துக்கு அலங்காரம் பண்ணுறதா கும்ப அலங்காரம். அடுத்தது கலாகர்ஷணம். அதாவது பாலாலயம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, முன்னாடி மூலஸ்தானத்துலேருந்து அந்த சக்தியை ஒரு பலகை அத்தி பலகையில் பாலாலயம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ சுவாமி எங்கே இருக்கார்? அந்த அத்தி பலகையில் நம்ம பாலாலயம் பண்ணி எடுத்துருக்கோம். அந்த பாலாலயம் பண்ண இடத்துலேருந்து அந்த இறை சக்தியை அப்படியே கும்பத்துக்கு உருவேற்றுறது. அந்த அதுலேருந்து இறை சக்தியை கும்பத்துக்கு கொண்டு வர்றது தான் ஆகர்ஷணம். கலை ஆ கலை ஆகர்ஷணம். அதை அதை வந்து ஆ அதுலேருந்து ஆகர்ஷணம் பண்ணுறோம் அந்த கலச கும்பத்தில் ஆகர்ஷணம் பண்ண அப்புறம் பேரச்சலனம் அப்படின்னு அந்த பாலாலயம் இருக்கிறத வந்து அதை கலைச்சிருது. அடுத்தது இது வந்து யாகசாலை பிரவேசம். இதுலேருந்து இந்த கலசங்கள்லாம் யாகசாலையில் கொண்டு போய் அந்தந்த இடத்துல கொண்டு யாகசாலையில் வைக்கிறோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் சூரிய சோ சோம பூஜை உள்ளே வந்து சூரிய சந்திராளுக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் எல்லா துவாரம் கிழக்கு வாயில், மேற்கு வாயில், வடக்கு வாயில், தெற்கு வாயில் எல்லா வாயிலுக்கும் பூஜை பண்ணிவிட்டு ஒவ்வொரு யாகத்துக்கும் சுற்றி இருபத்தி ஏழு தேவதைகள் இருப்பாங்க, அதுக்கெல்லாம் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடுப்புற இருக்கிற அந்த வேதிகையில் இருக்கிற சுவாமி மூளை எந்த சாமியை வச்சுருக்கோமோ அந்த சாமிக்கு பூஜை பண்ணி சுற்றி அஷ்டவைத்தியசாலம் எட்டு தேவர்களுக்கும் பூஜை பண்ணிவிட்டு அதெல்லாம் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் ஹோமம் ஆரம்பிக்கிறது. ஹோமம் ஆரம்பித்து ஹோமங்கள்லாம் ஆரம்பித்து அப்புறம் திரவியங்கள் பட்சணங்கள் அதெல்லாம் எல்லா இதுவும் ஹோமம் பண்ணி முடிஞ்ச வரலையும் பூர்ணாகுதி உபச்சாரங்கள்லாம் பண்ணி அப்புறம் தீபாராதனை. இது முதல் காலம் பண்ணும்போது மேலே ஸ்தூபி ஸ்தாபனம், கோபுரங்களில் கலசத்தை வச்சு ரெடி பண்ணுறது. அடுத்தது அடுத்த நாள் ரெண்டாம் காலம். ரெண்டாம் காலம் வந்து விசேஷ சந்தி அப்படின்னு பூஜை பண்ணுற சிவாச்சாரியர்கள்லாம் விசேஷ சந்தி அந்த சில தர்ப்பணங்கள் அருகியெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பூத சுத்தி அப்படின்னு தன் உடலை வந்து அது பூஜை பண்ணுறதுக்கு தகுந்தவாறு ஆக்கி கொள்றதா உடம்புல உள்ள இதெல்லாம் நீக்கி பூஜைக்கு தகுந்த மாதிரி தன்னை ஆக்கி கொள்ளுதல் பூத சுத்தி. இந்த பூத உடலை சுத்தி பண்ணிக்கிறது, பூத சுத்தி பண்ணிப்பாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹோமத்தை ஆரம்பி ஹோமம் ஆரம்பித்து ரெண்டாம் காலம் பூஜை. அப்போ பண்ணிட்டு இருக்கும்போது சுவாமிக்கெல்லாம் எந்திரம் வச்சு சுவாமியை வச்சு திரிபந்தனம் சாத்துறது. இதுக்கு முன்னாடி நல்ல நேரம் பார்த்து உள்ள கர்ப்ப கிரகத்துக்குள்ளே தீபம் கொண்டு வருது. தீபஸ்தாபனமாக தீபம் கொண்டு வைக்கணும். வச்ச உடனே அதுக்கப்புறம் இதை பண்ணணும். எந்திர ஸ்தாபனம் வச்சு திரிபந்தனம்னு மூன்று விதமான பொருளை வச்சு சாமியை நல்லா அதில் வச்சு நல்லா பிடிச்சிக்கிற மாதிரி பண்ணிட வேண்டியது. படிச்சது வேணும் பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டாம் கால பூஜை, பூர்ணாகதி, ஹோமம் அதெல்லாம் பண்ணி எல்லாம் முடிஞ்சிடும். அடுத்தது மூணாம் காலம். மூணாம் காலம் பூஜை ஆரம்பித்து அது ஹோமம் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ மூணாம் காலத்துக்கு வரும்போது தான் சுவாமிக்கு அஷ்டபந்தன மருந்து சாத்துதல். மருந்து சாத்தி ஏன்டா அது சா மூணாம் காலத்து அது பண்ணும்போது தான் நாளை காலையில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது கொஞ்சம் ஆறி சரியாக இருக்கும், கும்பாபிஷேகம் பண்ண சரியாக இருக்கும். அதனால் மூணாம் காலத்தில் அதெல்லாம் பண்ணி அடுத்தது நாலாம் கால பூஜை. நாலாம் கால பூஜை பண்ணும்போது தான் ஸ்பர்சாகுதி அப்படின்னு பண்ணுவாங்க ஒன்று. ஸ்பர்சாகுதினா மந்திர ரூபமாக இது இறை விக்கிரகத்தை தொடுதல் அப்படின்னு பேருது. சாந்தி கும்ப ஹோமத்திற்கு பிறகு நிகழ்வு. முப்பத்தாறு தத்துவங்களை ஆத்ம தத்துவங்களை பூஜித்து முதல்ல பிரம்ம பாகம் அப்படின்னு நேராக சாந்தி கும்பத்தோட நேராக இங்கே நெய் ஹோமம் பண்ணிவிட்டு இங்கேருந்து நேராக போய் பிரம்ம பாகம் அப்படின்னு போயிட்டு அங்கே போய் பூஜை பண்ணிட்டு வருவாங்க. திருப்பி அங்கே பூஜையெல்லாம் பண்ணிட்டு ஹோமம் பண்ணிவிட்டு திருப்பி விஷ்ணு பாகம், அப்புறம் ருத்ர பாகம்னு ஓ இந்த சுவாமிக்கு ஒவ்வொரு அங்களுக்கும் உணர்வுகளை கொடுத்தல் அப்படின்னு சொல்கிறது. இது மாதிரி மந்திர ரூபமாக இறை சக்தி அந்த இதுக்கு கொண்டு வர்றது, இறை சக்தி அந்த சக்தியை கொண்டு வர்றது அது அதான் ஸ்பர்சாகுதி. அதுக்கப்புறம் மகாபூர்ணாகுதி தீபாராதனை பண்ணணும். அதுக்கப்புறம் கலசம் புறப்படுறதுக்கு முன்னாடி யாத்ரா தானம், அந்த கலசம் புறப்படுறதுக்காக உள்ள இதை பண்ணிட்டு யாத்ரா தானம் பண்ணி அதுக்கப்புறம் கலசம் எந்த வழியாக தடை இடையூறுலாம் இல்லாமல் இது பண்ணுறதுக்காக யாத்ரா தானம் பண்ணி அப்புறம் கலசம் எடுத்துகிட்டு போக வேண்டியது. அது நேராக விமானம் கும்பாபிஷேகம், அதுக்கப்புறம் சுவாமி கும்பாபிஷேகம், அபிஷேகம்லாம் முடிஞ்சிடும். அபிஷேகம் முடிஞ்ச உடனே அப்படியே இது பண்ணி முதல்ல ஒரு தீபாராதனை, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கேப் விட்டு அதுக்கப்புறம் மகாபிஷேகம் ஒன்று பண்ணுறது. அதாவது ஒரு கும்பாபிஷேகங்கிறது ஒரு குழந்தை ஜனனமான மாதிரி, குழந்தை பிறந்தா மாதிரி அப்படின்னு. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த நர்ஸை கொண்டு போய் அதை தண்ணி வச்சு எல்லாம் சுத்தம் பண்ணி கொண்டு அதுக்கப்புறம் கொண்டு வராங்க இல்லையா. அதுக்கப்புறம் அதுமாரி இங்கே வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே மகாபிஷேகம்னு ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வஸ்திரம் சாத்தி அலங்காரம் பண்ணி அப்புறம் தீபாராதனை, அதுக்கப்புறம் மத்தியானம் எல்லாருக்கும் பிரசாதம் வழங்குது. இதுதான் ஒரு கும்பாபிஷேகத்தில் நடக்கிறது. இந்த கும்பாபிஷேகம் தரிசிக்கிறது ரொம்ப ரொம்ப மகா புண்ணியம்னு சொல்லியிருக்கு. அதனால் கும்பாபிஷேகத்தை தரிக்க தரிசிக்க முடியாத போச்சுனாக்கா அந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டலாபிஷேகத்துக்குள்ளேயாவது போய் சாமியை தரிசனம் பண்ணணும். அவ்வளோ மகிமை வாய்ந்த நேரம் அந்த நாற்பத்தெட்டு நாளில் அம்மன் வந்து ரொம்ப சக்தி ரொம்ப இதாக இருப்பாள். அதனால தான் மண்டலாபிஷேக பூஜையை எல்லோரும் எப்படியாவது கலந்து பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு எங்கே இருந்தோ வந்து அந்த மண்டலாபிஷேகத்தை வந்து கலந்துப்பாங்க. அதனால் அந்த மண்டலாபிஷேக சிறப்பான பூஜையில் என்னைக்கு கலந்து அன்னைக்கு என்றைக்காவது என்றைக்கு முடியுதோ அன்றைக்கி போய் மண்டலாபிஷேகம் போய் தரிசனம் பண்ணிடணும். அவ்வளோ விசேஷமான காலம் அது மண்டல பூஜைங்கிறது.